இங்க நம்ம ஹீரோயினை பார்க்க அவளோட மூணு எக்ஸ் ஹஸ்பண்டும் வராங்க. ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் ஒரு பெரிய சிஇஓவா இருப்பாரு. ரெண்டாவது ஹஸ்பண்ட் ஒரு பெரிய சயின்டிஸ்டா இருப்பாரு. மூணாவது ஹஸ்பண்ட் ஒரு பெரிய மூவி ஸ்டாரா இருப்பாரு. இந்த மூணு பேருமே ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க இதுக்கு முன்னாடி பாத்துருக்க மாட்டாங்க. இப்ப மூணு பேருமே ஹீரோயினை கல்யாணம் பண்ண விஷயத்த ரொம்ப சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க. சிஇஓ தன்னோட கம்பெனியோட இமேஜ் போக கூடாதுங்கிறதுக்காக ஹீரோயினோட கம்பெனில ஒர்க் பண்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப அந்த சயின்டிஸ்டும் தன்னோட வாழ்க்கையில மேரேஜ் லைஃப்ல ஃபெயிலியர் ஆனதால எல்லாரும் கிண்டல் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அவனோட ஓல்டு கிளாஸ்மேட்னு சொல்றாரு. இப்ப மூணாவது அந்த மூவி ஸ்டாரும் தான் சிங்கிள்ங்கிற ஒரு விஷயத்த எல்லாத்தையும் காட்டிக்கணுங்கிறதுக்காக அவனோட கசின்னு சொல்லிடுறாரு. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும்னா, ஹீரோயின் முதல்ல அந்த சிஇஓ தான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க. அவரு மத்தவங்க முன்னாடி அவள ஒரு ஒய்ஃபா கூட நடத்த மாட்டாரு. ஏன்னா அவளோட கம்பெனியோட ரெப்புடேஷன் போயிடும்னு நினைக்கிறாரு. இப்ப ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா கூட அவளை ரொம்ப எல்லாரும் கிண்டல் பண்றாங்க அவ ஏழைங்கிறதால. அதனால ஹீரோயின் சிஇஓ விட்டு வந்துடுறா. அதுக்கப்புறம் அந்த சயின்டிஸ்ட கல்யாணம் பண்ணிக்கிறா. அவர் எப்பவுமே படிப்பு படிப்புனே இருக்காரு, கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறாரு. சாப்பிட போலாமான்னு கேட்டா நீயே வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லுவாரு. டீ குடிக்கலாமான்னு கேட்டா வீட்லயே டீ பேக் இருக்கு, ரெடி பண்ணி குடிச்சுக்கோன்னு சொல்லுவாரு. ஒரு கட்டத்துல ஹீரோயினுக்கும் அந்த லைஃபும் போர் அடிச்சிடுது. அவ அதுல இருந்து வெளியே வந்துடுறா. இப்ப மூணாவது மூவி ஸ்டாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறா. ஆனா அவரு ஒரு முறை அவங்க வீட்டுக்கு போறப்போ ஒரு போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்துடுறாங்க. உடனே ஹஸ்பண்டோட ஏஜென்சி ஹீரோயின் அவரோட சிஸ்டர்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால ஹீரோயின் அவரை விட்டு வந்துடுறாங்க. ஹீரோயினும் இதுக்கப்புறம் கல்யாணம் வேணாம் ஒண்ணு வேணான்னு சிங்கிளாவே வாழான்னு தனியா வாழ ஆரம்பிக்கிறாங்க.